இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். என்னடா இது ஓஜி காம்போ திரும்பி வந்துருச்சு, பார்வதி திவாகர் இதுங்க ரெண்டு எப்படிடா ஒன்று சேர்ந்துச்சு, இதுக்கப்புறம் நிறைய கன்றாவி கண்டென்ட் வருமே அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா எஸ் வரதான் போகுது. முதல்ல இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்றத பார்க்கணும்னா அதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. நேற்று நைட்ல இருந்து அந்த சம்பவம் நடந்தது. ஸோ அது என்ன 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 அப்படின்றத டீட்டெயில்டாக ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த Kamrudin இருக்கார்ல, Kamrudin மேல பார்வதி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே. ஆக்சுவலா இவ்வளோ நாள் Kamrudin கூட தான் நீங்க வந்து லூட்டி அடிச்சீங்க. அதாவது காலையில கூட பார்த்தீங்கன்னா Kamrudin கூட தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க ஜெயிலுக்குள்ள நீங்க என்னென்ன அழிச்சாட்டியெல்லாம் பண்ணீங்க அப்படின்றத விஜய் சேதுபதியே கலாச்சு விட்டாரு. அதாவது எல்லாம் வெக்கமே இல்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு வண்டி வண்டியா வெக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார்ல. ஸோ அதுக்கெல்லாம் பின்னாடி என்ன நடந்ததுன்னு நம்மளும் பார்த்தோம். ரெண்டு பேரும் எவ்வளோ ஒரு மாதிரி பேசிக்கிட்டாங்க, அப்படி கொஞ்சம் குழாவிக்கிட்டாங்க அப்படின்றத நம்மளும் பார்த்தோம். இவ்வளோ பண்ணிட்டு இப்போ வந்து Kamrudin மேல ஒரு விஷயத்த சொல்றாங்க, அவனை டச் பண்றது இதெல்லாம் எனக்குமே பிடிக்கல, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு, அதனால தோழர் அந்த டிஸ்டன்ஸ்லேயே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஓகே ஃபேரு. ஆனால் எனக்கு இதுல வந்து நான் கமருதீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுக்குறேன், அவன் நல்லவன் அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. Kamrudin அப்படியே தூக்கி ஓரம் வச்சிருங்க. இங்க பார்வதியோட குற்றச்சாட்டு மட்டும் தான் இப்போ பேச போறோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து Kamrudin இந்த மாதிரி டச் பண்றான் இதெல்லாம் சொன்னாங்களே, ஏன் உங்களுக்கு அவன் டச் பண்ணும்போது ஆர்ஷா ஒரு தடவை சொல்ல வேண்டியது, டேய் நீ என்ன வந்து தொட்டு பேசாத, எனக்கு வந்து டிஸ்டன்ஸ் கொடு, என்ன டிஸ்டன்ஸ்லேயே பேசு, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு தடவை கூட பார்வதி சீரியஸாக சொல்ல, ஃபன்னாக சொல்லியிருக்காங்க. அதாவது கொஞ்சம் காமெடியா, டேய் அந்த இதுலேயே நம்ம இது பண்ணோம், ஏய் தொட்டு பேசாத, ஏய் அதாவது திவாகர் எப்படி பேசுவாங்களோ அதே தான் Kamrudin பேசிட்டு இருந்தாங்களே தவிர அவங்க சீரியஸாக பேசவே இல்லை, ஒரு தடவை கூட சீரியஸாக அதை அட்ரஸ் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது Kamrudin மேல இருக்கிற குற்றச்சாட்டு எனக்கு தெரிஞ்சு சரியா படல. அது அவன் நல்லவன் கெட்டவன் அப்படிலாம் தாண்டி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒரு விஷயம் பேசிட்டா இப்படி டக்குன்னு ஜம்ப் அடிப்பீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டு காம்போ எப்படி ஒன்று சேர்ந்தது தான் நிறைய பேர் கேள்விக்குறியா இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திவாகரும் பார்வதியும் நேற்று நைட்டே பேசிக்கிட்டாங்க. இந்த மாதிரி பார்வதி கேட்டாங்க, அண்ணே நான் முதல்ல ஒரு டீல் ஒன்று போட்டேன்ல, அதாவது உனக்கு ஒரு பிரச்சனை நான் நிற்பேன், எனக்கு ஒரு பிரச்சனை நீ நிற்கணும், இதுதானே நம்ம போட்ட டீல், இதுபடி நான் இன்னும் நடந்துகிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் சொல்றேன், உனக்கு ஒன்றுனா நான் நிற்பேனே அப்படின்ற மாதிரி உங்க வாக்குறுதி கொடுத்து, இல்லை பார்வதி நீ முன்னெல்லாம் கரெக்டாக இருந்தா இப்போதான் அந்த மாதிரி இருக்கு, அவங்க கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் சேர்க்கை சரியில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாரு. உடனே பார்வதி என்ன சொன்னாங்க, சேர்க்கையா, யாரு சேர்ந்தது, நான் இப்போ வரைக்கும் தனியாக தான் ஆடுறேன், இண்டிவிஜுவலாக தான் ஆடுறேன், அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கருத்து இருக்கிறதுனால ஒன்னா சேர்ந்து கேள்வி கேட்கறாங்க, மற்றபடி பார்த்தோன்னு வச்சுக்கோ இங்கே உன் டீம்லாம் இல்லவே இல்லை, நான் எப்பவுமே இண்டிவிஜுவல் பிளேயர் தான், நான் அதே மாதிரி நான் கொடுத்த வாக்குறுதியில் இப்போ வரைக்கும் உறுதியாக இருக்கேன், உனக்கு ஒரு பிரச்சனை நான் நிப்பனேன் அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டே பேசினாங்க. அப்பயே நினைச்சேன் ஒருவேளை வாட்டர் மெலன் திருப்பி சேர்ந்துருமோ அப்படின்னு நினைச்சேன். அது சேர்றதுக்கு இன்னொரு காரணமாக இருந்தது, காலைல திவாகருக்கும் கானா வினோத்துக்கும் ஒரு சண்டை வந்து சொன்னல. ஸோ அந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திவாகருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி திவாகர் அண்ணனை நீங்கள் திட்டினது தப்பு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் நிறுத்துங்கன்னு சொல்றது தப்பு அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுனால திவாகர் அங்கேயே முடிவு பண்ணிட்டாரு, பார்வதி நம்ம கோசம் நிக்குதுடா, பார்வதி தானே நம்ம தலைவி அப்படின்ற மாதிரி அப்பயே முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் அந்த அது சொல்ல ஆர்மி ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்துருப்பீங்க, வாயை மூடிட்டு உட்கார் பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அப்பயே பார்வதி நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பார்வதி இதை சும்மா விட மாட்டாங்க, கண்டிப்பாக வாயை மூடிட்டு உட்காருன்றதை வச்சு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொன்னால, அதே மாதிரி என்ன பண்ணாங்க, பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாங்க. அது எப்படி வாயை மூடிட்டு உட்கார முடியும், வாயை மூடிட்டுலாம் உட்கார முடியாது, அது யாரு நீ சொல்றதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மீன் மார்க்கெட் மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இந்த பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது திவாகர் ஒரு பக்கம் எழுப்பிட்டாரு இவங்களுக்கு சப்போர்ட்டா. அதாவது எப்படின்னா அந்த பாயிண்ட் வச்சு சப்போர்ட் பண்ண மாட்டாரு. திவாகரை பொறுத்தவரைக்கும் எப்படின்னா இங்க ஒரு சண்டை நடக்கும் போது அதை டைவர்ட் பண்றதுக்கோ இல்லை அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் போடுறதுக்கோ அதே பர்சன் மேலே இன்னொரு சண்டை ஆரம்பிப்பாரு. நீங்க பயஸ்டா இருக்கீங்க கேப்டன், நீங்க எப்படி கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்றீங்க, நீ ஃபுல் அண்ட் ஃபுல் பயாஸ்டா தான் இருக்க, உன் ஃப்ரெண்டுன்றதுனால நீ இப்படி பாக்குற அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் கத்த, அங்க இருக்கவங்களாம் காதை பொத்திக்கிறாங்க, ஐயோ எங்களால முடியல, காதுலாம் வலிக்குது அப்படின்ற மாதிரி கதறாங்க. உண்மையிலேயே சொல்றேன், அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நம்ம இருந்தாலும் தாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எவ்வளவு நேரங்க இதே மாதிரி கீச்சு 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 கீச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நச நசன்னு பேசிக்கிட்டே இருந்தா பக்கத்துல உட்காந்துரும் காது வலிக்காது, வேணாலாம் காதை பொத்துது, எஃப்ஜே என்னன்னா என்னால கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏந்து வெளில ஓடுறான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா வந்து ஒரு சண்டை வந்து, அது சும்மா சும்மா ஒரு விஷயம் சண்டை அப்படின்றது என்னாலே அக்செப்ட் பண்ண முடியல. என்னடா இது, இதெல்லாம் கண்டென்ட்னு கூட சொல்லாதீங்க, அதை நிறைய பேர் கண்டென்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களே, ஸோ அதுக்காக சொல்றேன். ஆனால் இவ்வளோ எப்படி சொல்றது, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் கத்துறது, நம்மளுக்கே பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது. என்னடா இது, ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்கலாம், ஒரு வாரம் ரெண்டு வாரம் பார்க்கலாம், தொடர்ந்து இப்படியே வருதுன்னா அது பார்க்கும்போது நம்மளுக்கே காண்டா தான் ஆகுது. எனிவேஸ் பார்வதி அதுதான் உங்களோட ஸ்ட்ராட்டஜின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டு சொல்லுவோம். இதுலேருந்து தெரிஞ்சிச்சு திவாகருக்கு வந்து பார்வதி சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு அந்த செகண்ட் ப்ரோமோல நீங்கள் அதான் பார்க்குறீங்க, பார்வதியும் திவாகர் உட்காந்து பேசுறாங்களே, கமருதீனை பற்றி இவங்க கழுவி கழுவி ஊத்து, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆமா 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 அவன் வந்து ஒஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி அவரும் பார்த்தீங்கன்னா ஆமா போட, ஸோ அந்த காம்போ வந்து திருப்பி சேர்ந்துருச்சு. அதுக்கான ஹிஸ்டரி இதுதான். திவாகர் கோசம் அவங்க நிப்பன்னு சொன்னாங்க, அதே மாதிரி நீ காலைல நின்னாங்க, திவாகர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, திருப்பி திருந்திட்டாரு, திருப்பி பார்வதியும் திவாகரும் ஒன்று சேர்ந்துருச்சு, ஓஜி காம்போ ஒன்று சேர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் நிறைய கண்டராவியான கண்டென்ட்டை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா திவாகரை விட்டு பார்வதி பிரிஞ்சு போனால் கண்டென்ட் கம்மியாக வரும், கரெக்டாக? அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சண்டைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுவே திவாகர் கூட பார்வதி இருந்தாங்க, இல்லை பார்வதி கூட திவாகர் இருந்தாலோ சண்டைகள் எக்கச்சக்கமாக வரும். ஏன்னா பார்வதி ஒரு விஷயம் பேச ஆரம்பிச்சாலே திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிருவார். அப்போ சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஆனால் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்போ கமருதீன் கிட்ட இவங்க சொல்லவே இல்லை, இது வரைக்கும் ஒருத்தர் கூட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல. இந்த ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, அதாவது நீ பண்ணுறது தப்பு, என்ன டச் பண்ணுறது தப்பு, உன்னோட பிஹேவியர் தப்பாக இருக்கா அப்படின்ற மாதிரி டேரெக்டாக ஸ்ட்ரிக்டாக இது வரைக்கும் பார்வதி சொல்லல. அதே மாதிரி இப்போ இன்னொரு கேள்வி வருது உங்களுக்கு ஒன்றுனா, திவாகர் வந்து இது கமருதீன் வந்து ஒரு ஒருத்தரையும் நின்னால, ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்கணும்ல, அதாவது ஏன்டா நிற்கிற, நான் தனி பிளேயர் தான் சொல்கிறீங்க, அப்போ கமருதீன் வரும்போது நீ பேசாத நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தடவை கூட பார்வதி சொல்லி அவன் வரும்போதெல்லாம் அவனை ஏற்றி தானே விட்டீங்க. அது ஒரு இது கமருதீனை தான் அங்கே திட்டணும்னு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்வதி ஒன்று பேசிகிட்டு இருக்கும்போது உடனே உள்ளே போயிட்டு என்ன பேசுறதுனே தெரியாமல் பேசுறது, கேட்டால் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறேன் நான் அப்படின்ற மாதிரி. ஒன்று தெளிவாக இருக்கவன் போய் சப்போர்ட் பண்ணால் கூட ஓகே, சும்மா சும்மா போய் சப்போர்ட்டுக்குன்னு போய் நிற்கிறது, அதை பார்க்கும்போது அதான் உனக்கு இதெல்லாம் ஆப்புலாம் தேவைதான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இந்த இடத்துல என்னன்னா இப்போ கானா வினோத்துக்கு அகேன்ஸ்டான ஸ்டாண்ட் எடுத்ததுனால இப்போ கானா வினோத்தும் கமருதீனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடு இருக்குது, நீ வந்து அகேன்ஸ்டாக பேசுகிற அப்படின்ற மாதிரி. ஸோ பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இண்டிவிஜுவல் பிளேயர் தானே, நான் என்னோட இதுதான், நான் தனியாக தான் விளையாடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்வதியோட டிசிஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் என்ன கேம் பிளே பண்ணுறாரு அப்படின்றதே புரிஞ்சிக்கவே முடியல. ஒன்று அரோரா கூட உனக்கு பேசுறதுக்கு பிடிச்சிருக்குன்னா அரோரா கூட பேசு, இல்லை Parvathy கூட பேசுறதுனா பார்வதி கூட பேசு. கமருதீனோட கேரக்டரும் ஜட்ஜ் பண்ண முடியும். எப்படி பார்வதி வந்து ஒரு புரியாத புதிரா இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமருதீனும் அப்படி தான் இருக்காப்புல. ஒன்று அங்கே நில்லு, இங்கே நில்லு, இங்கே நில்லு, இல்லைன்னா ரெண்டுத்தை விட்டு விலகி நில்லு, அது உனக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதை விட அங்கேயும் ட்ரை பண்ணுறேன் இங்கேயும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னும் போது எனக்கு என்னமோ இதுவும் கொஞ்சம் ஒஸ்டான விஷயமா தான் தோணுது. ஸோ கமருதீன் எனக்கு தெரிஞ்சு இப்படியே போனால் பார்வதி கிட்ட பழகி பழகி கேஸ் வாங்கிறவாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இவ்வளோ பேசுகிறவங்க, இவ்வளோ அலிகேஷன் வைக்கிறவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் மேலே பழிய போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஆமாம் தப்பாக டச் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சுது, கமருதீன் சோலி முடிஞ்சுது. ஆல்ரெடி 1008 கேஸ் இருக்குது. ஸோ அதோட இந்த கேஸும் சேர்ந்து செதுக்கிடுவாங்க வச்சு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் இவ்வளோ நாள் எல்லாம் ஒன்று மண்ணா 3 பேர் கமருதீன், பார்வதி, கானா வினோத் எல்லாம் ஒன்றா சுற்றிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கனெக்ஷனை கட் பண்ணிட்டு திருப்பி பழைய கனெக்ஷனை வந்து கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு அவனுங்க கானா வினோத் கூட விடுங்களேன், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா. அவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து இருந்தாலுமே அவருக்கு தனி கருத்து இருந்தால் அவர் வச்சிருவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கமருதீன் நிலைமையை நினச்சாதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இதுக்கப்புறமா திருந்துமா அந்த பீஸு, இல்லை திருந்தாமல் திருப்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்வதி வா அப்படின்ற மாதிரி திருப்பி அதே விஷயம் தான் கண்டினியூ பண்ணுமான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்வதி வந்து பின்னாடி வந்து இவ்வளோ இதுவாக பேசுறதுக்கு முன்னாடியே போய் பேசிடலாம். ஏன்னா இது ரொம்ப மோசமான ஒரு ரிலேஷன். அவன் தப்பா இது பண்றான், அவன் டச் பண்றது தப்பா இருக்கு அப்படின்னா அவன் கூட சேர்ந்து ஏன் டான்ஸ் ஆடுறீங்க, அவன் உங்களை பிடிச்சிக்கிட்டு தோல்ல கை போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி டான்ஸ் ஆடுறான். பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியுது ரொம்ப க்ளோஸா இருக்காங்க இவங்க, இவங்க வந்து அவ்வளோ கனெக்ட் ஆயிட்டாங்க. நீங்க பேசின விஷயம்லாம் நாங்கள் தான் கேட்டோமே, கவர் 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 யூஸ் பண்ணணும்டா, நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்ணும், ஒரே பசியாக இருக்குது. இவங்க பேசுறதெல்லாம் கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் 18+ தான். அது வந்து பார்த்தீங்கன்னா கோட் வேர்ட்ஸில் பேசுறது, இந்த பரிதாபங்களை கூட வச்சு செய்ய செய்ய செதுக்கி இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் பேசிட்டு இங்கே வந்து நீங்கள் பேசுறது கேட்கும்போது அப்போ நீங்கள் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா அவங்ககிட்ட இதெல்லாம் பேசலாமா, இவ்வளோ மோசமாக பேசலாமா? கோட் வேர்டில் பேசுறதுனா எங்களுக்கு அவ்வளோவா புரியாமல் இருக்கும் எல்லாருமே. ஸோ இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படியே அகேன்ஸ்டாக அவன் மேலே பழியை தூக்கி போடுறது எனக்கு தெரிஞ்ச தப்பாக படுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமருதீன் பண்றது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? பார்வதி சொல்றது கரெக்ட் தான், அவன் தப்பா தான் டச் பண்றான் அப்படின்னு அப்படி அது உண்மையாவே இருக்கட்டும், எனக்கு அது பிரச்சனை இல்லை, இது உண்மையாவே இருக்கட்டும். ஆனா பார்வதி வந்து அங்க சொல்றாங்கல்ல, அதாவது அவங்ககிட்ட டேரக்டா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாம தள்ளி அவங்ககிட்ட வந்து டிஸ்டன்ஸ் வாங்கி வந்து நிக்காம இந்த மாதிரி வந்து சொல்றது வந்து சரின்னு தோணுதா? இல்ல ப்ரோ என்ன இருந்தாலும் பாத்தீங்கன்னா பார்வதி ஒரு பக்கத்துல நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். அவங்க பண்றது எல்லாமே ஓரளவுக்கு அவங்களுக்கு இருக்க ஒரு கஷ்டம், மன கஷ்டம், அந்த மன கஷ்டத்தை தான் அவங்க சொல்றாங்க. அதை வந்து ஷேர் பண்றது ஒன்றும் தப்பு இல்லையா. திவாகர் கிட்ட அவங்களுக்கு க்ளோஸா இருக்காங்க, அதனால ஷேர் பண்றாங்க. ஸோ அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஆனால் ஓப்பனாக ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரிவ்யூ சைட்லேருந்து நம்ம ரிவ்யூ பண்ணும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா அது வந்து அந்த அளவுக்கு சரியா இல்லை. அதாவது பார்வதி பண்றது வந்து சரியில்லை. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கரெக்டாக போயிட்டு இருக்கணும்னு வச்சுக்கோங்க ஒரு கேம் பிளேல, அதில் வந்து ஒரு ஸ்டாண்ட் இருக்கணும், இதுதான் நம்ம கேம் பிளே அப்படின்ற மாதிரி. பார்வதிக்குன்னு ஒரு கேம் பிளேவே இல்லை. ஸோ எப்போ என்ன பண்ணுவாங்க, யார் கூட ஜாயிண்ட் அடிப்பாங்க, யார் கூட வந்து விலகி வருவாங்க அப்படின்றத சுத்தமாக புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.